யாழ்ப்பாணம் காரைநகர் கடபூமி வலுப்போடையை பிறப்பிடமாகவும் லண்டனை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சோமலிங்கம் பற்குணன் அவர்கள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சோமலிங்கம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தசாமி இந்திராதேவி தம்பதியினரின் அன்பு மருமகனும், கஜலட்சி அவர்களது அன்பு கணவரும், தருண் அருண் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்ற கங்கேஸ்வரி, காண்டிபராசா, பார்த்திபராசா, தனஞ்சயன், விஜயரூபன் ஆகியோரின் அன்பு சகோதரனும், சுரேஷ் அவர்களது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.